ஆமேன், ஆமேன். எரேமியா 17:7-8 வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்தில் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். கையை தட்டி இதை தான் நம்ம பாடிட்டு இருக்கிறோம். எப்படி? ஆமேன். கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ நம்ம வாழ்க்கையில எவ்வளோ குறைவு இருந்தாலும் கர்த்தரை நம்பி வைராக்கியமாக இருக்கணும். கர்த்தர் சரி பண்ணுவார். என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையிலிருந்தும் தேவன் என்னை விடுவிப்பார். ஆமாம், எதுவாக இருக்கட்டும் கர்த்தர் நம்மளை மீட்டெடுப்பார். கர்த்தர் நம்மளை ரட்சிப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை விடுவிப்பார். அதில் வைராக்கியமாக இருங்க. ஆமேன். நீங்கள் தண்ணீரண்டை நாட்டப்பட்டோம். ஆமேன். ஆமாம், கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலையும், மழையே இல்லைன்னா கூட இந்த ஆத்தாங்கிற ஓரமாக இருக்கிற மரங்கள் பூரா செழிப்பாகவே இருக்கும். மழைலாம் அதுக்கு தேவையில்லை. ஏன்னா இங்கே கால்வாய் ஓடிக்கிட்டு இருக்கேன். சிலதுக்கு மழை பேஞ்சாதான் அங்கே பலன் கொடுக்க முடியும். இங்கே அப்படி கிடையாது. இதுக்கு எப்பவுமே தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆமே. மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி கையை தட்டி. அடுத்த பாயிண்ட், நீங்கள் கனி கொடுக்கணும் கண்டிப்பாக. தன் காலத்தில் கனி கொடுக்கணும் கண்டிப்பாக. வருத்தமின்றி கனி கொடுக்கணும். ஆமேன். அது ரொம்ப முக்கியம். கையை தட்டி ரொம்ப முக்கியம். சொல்லுங்க, நீங்க கனி கொடுக்கணும். ஆமா, தப்பாம தன் காலத்துல கனி கொடுக்கணும், வருத்தமின்றி கனி கொடுக்கணும். ஆமேன். வருத்தமின்றி தப்பாம கனி கொடுத்தே ஆகணும். வருத்தமின்றி தப்பாம கனி கொடுத்தே ஆகணும். அதுல வைராக்கியமா இருங்க. வருத்தப்பட்டுலாம் வாழக்கூடாது. உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். வருத்தப்பட்டு வேலை செஞ்சு, வருத்தப்பட்டு உழைச்சி, வருத்தப்பட்டு குடும்பத்தை நடத்தி, வருத்தப்பட்டே இருக்கக்கூடாது. அப்படி அதுலேருந்து தேவன் உங்களை மீட்டெடுப்பாராக. அதனாலதான் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னார். அப்போ ஏசப்பாட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இளைப்பாறுதல். அப்போ நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வருத்தத்தோட கனி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுப்பேன். சொல்லுங்க, நான் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பேன், கர்த்தருடைய சமூகத்தை நாடுவேன், கர்த்தரோடு நேரம் செலவழிப்பேன். கர்த்தர் ஆமாம் என்னோடு பேசுவார். ஆமேன். கர்த்தர் எவ்வளோ நல்லவர் என்பதை நான் ருசித்து பார்ப்பேன், அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். சொல்லுங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர் என்பதை நான் ருசித்து பார்த்து அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற நான் பாக்கியவான். சொல்லுங்க, அப்படி கர்த்தரை ருசிச்சு பார்த்து கர்த்தரை நம்புறீங்க இல்லையா, அப்படி கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை என் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற நான் பாக்கியவான். நான் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பேன். சொல்லுங்க. கனி தப்பாமல் கனி கொடுக்கிற, வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பேன். நான் செய்வது எல்லாம் வாய்க்கும். கையை தட்டி ஆமேன், ஆமேன். அப்போ அவர் எவ்வளோ நல்லவருங்கிறத ருசிச்சு பாருங்க. தேவனை அறிகிற அறிவுல வளருங்க. வளரும் போது தப்பாம கனி கொடுப்பீங்க கண்டிப்பா. ஏன்னா கர்த்தரையே நம்பியிருப்பீங்க. எல்லா விஷயத்திலையும் நீங்க மனுஷனை நம்பாம, எல்லா விஷயத்திலையும் நீங்க பொருட்களை நம்பாம, எல்லா விஷயத்திலையும் மற்ற எதையும் நம்பாம கர்த்தரையே நம்பிக்கையா இருக்கிறதுனால, நம்பிக்கையா கொண்டு இருக்கிறதுனால கண்டிப்பா தப்பாமல் நீங்கள் கனி கொடுப்பீர்கள். வருத்தமின்றி கனி கொடுப்பீர்கள். தன் காலத்தில் கனி கொடுப்பீர்கள். இலையும் உதிராது. ஆமா, இலையுதிராத மரத்தை போல செழிப்பாக இருப்பீர்கள். வறண்டு போக மாட்டீங்க, காஞ்சி போக மாட்டீங்க, செழிப்பா இருப்பீங்க. அதான் தேவன் உங்களுக்கு எனக்கு வச்சிருக்கிற நன்மை. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா.